அனைவருக்கும் வணக்கம். ஒரு விஷயத்தை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அண்மை காலமாக திராவிட கட்சிகள் தூக்கி பிடித்து கொண்டிருக்கும் போலியாக கட்டமைக்கப்பட்ட ஒவ்வொரு பிம்பமும் உடைந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ஈவே ராமசாமி, அண்ணாதுரை, கருணாநிதி போன்றோர் குறித்த கட்டமைப்புகள். அதே சமயம் உண்மையானவர்கள் எப்பொழுதுமே மக்கள் மனதில் இருந்து விலகுவதில்லை. எவ்வளவுதான் மூடி மறைக்க முயன்றாலும் அவர்கள் மீண்டும் மீண்டும் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள். உதாரணமாக பெருந்தலைவர் காமராஜர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆகியோரை சொல்லலாம். இதற்கு முக்கிய காரணம் Annamalai, Annamalai, Annamalai மட்டுமே. Annamalai பாஜக தலைவராக பொறுப்பேற்ற போது கோவில்கள் பூட்டப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து அமைச்சர் சேகர் பாபுவுக்கு எச்சரிக்கை விடுத்தார், கெடு கொடுத்தார். உடனே தமிழகமெங்கும் கோவில்கள் திறக்கப்பட்டன. அப்போது பற்றிய நெருப்பு இன்னும் அணையவே இல்லை. தேரோடும் திருவாரூர் தெற்கு ரத வீதிக்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதி பெயரை எதிர்த்து போராட்டம், தருமை ஆதீன பல்லக்கு விவகாரம், PTR Palanivel Thiagarajan audio, Chennai மழைநீர் வடிகால் பணி 4000 கோடி ரூபாய்க்கு விளக்கம், ஆவின் விவகாரம் என எத்தனை எத்தனை. முன்வைத்த காலை எந்த இடத்திலும் பின்வைக்கவில்லை. தொட்ட அனைத்திலும் வெற்றி. இப்போது சேலம் மாடர்ன் தியேட்டர் முகப்பு தோற்ற பிரச்சனை, இதிலும் வெற்றி. உள்ளபடியே இன்று தமிழக எதிர்க்கட்சி தலைவர் Annamalai தான். பத்திரிகையாளர் மணி சொன்னதுதான் நினைவுக்கு வருகிறது. ஒரு பேட்டியில் அவர், Annamalai போன் பண்ணா தமிழகத்தில் எந்த உயர் அதிகாரிகளும் போன் எடுத்து பேசணும், எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாருன்னு கதி கலங்கி போயிருக்காங்க என்றார். மிகையில்லா உண்மை. தற்போதைய தமிழக அரசியல் களத்தில் ஆளும் கட்சிக்கு இவர் அளவுக்கு கிளி கொடுப்பவர் யாரும் இல்லை. மாடர்ன் தியேட்டர் விவகாரம் மட்டுமல்ல, இன்னும் மாடல் மாடலாக பல்வேறு வடிவில் எத்தனை பிரச்சனை ஆளும் தரப்பில் இருந்து வந்தாலும் அத்தனையையும் எதிர்கொள்வார், வெற்றியும் காண்பார். அவர் போகும் பாதையெல்லாம் நியாயங்கள் சபையேறும். நன்றி.